ஒரு கையில தாய்ப்பால், மறு கையில் சரக்கு, வைரலாகும் நடிகை Radhikaவின் போட்டோ. இந்திய அளவில் பிரபல நடிகையாக விளங்கி வருபவர் ராதிகா ஆப்தே. இவர் சர்ச்சைக்குரிய விஷயங்களுக்கு பெயர் போனவர். அப்படி இவர் சமீபத்தில் வெளியிட்டுள்ள போட்டோவானது ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறது. இது குறித்து முழு தகவலையும் பார்க்கலாம். தமிழில் வெகு சில படங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் ரசிகர்கள் மனங்களில் நல்ல இடத்தை பெற்றிருப்பவர் ராதிகா ஆப்தே. இவரை பலரும் கபாலி படத்தில் பார்த்திருப்போம். ஆனால் இதற்கு முன்னரே அவர் பல சர்ச்சைக்குரிய கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானவர். நடிகை ராதிகா ஆப்தே இந்தியில் பிரபலமாக வலம் வரும் நடிகையாக விளங்கி வருகிறார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பாலிவுட் திரையுலகில் ஆக்டிவாக இருக்கும் இவர் பல படங்களில் நடித்திருக்கிறார். இவருக்கு தமிழில் புகழை தேடி தந்த படம் கபாலி. இதற்கு முன்னர் ஆலினால் அழகுராஜா, தோனி உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கிறார். இதனால் தென்னிந்திய அளவில் பெரிய பிரபலமான நடிகையாகவும் விளங்கி வருகிறார். ராதிகா பெனடிக்ட் டெய்லர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. இவர்களுக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தையை பார்த்து கொள்வதோடு அல்லாமல் விருது விழாக்களில் கலந்து கொள்வது, வெப் தொடர்களில் நடிப்பது மற்றும் படங்களில் நடிக்கும் வேலைகளையும் ராதிகா பார்த்து வருகிறார். சமீபத்தில் பாஃப்டா விருது விழா நடைபெற்றது. இதில் ராதிகா ஆப்தேவும் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டார். இதன் பிறகு இவர் வெளியிட்ட போட்டோ தான் தற்போது இணையத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த போட்டோவில் அவர் ஒரு கையில் ஷாம்பைன் கிளாஸுடனும் இன்னொரு கையில் தாய்ப்பால் பிழியும் பாட்டிலுடனும் இருக்கிறார். இந்த பதிவில் அவர் இந்த விருது விழாவிற்கு இடையில் பிரெஸ்ட் மில்கை சேமிக்கும் பணியில் ஈடுபட்டதாக கூறியிருக்கிறார். இதற்காக தனக்கு உதவிய நட்டாஷா என்ற பெண்ணுக்கும் அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார். இது போன்ற காலகட்டத்தில் புதிதாக குழந்தை பெற்ற தாய்மார்கள் தங்களுக்கான நேரம் எடுத்துக்கொள்ள வாய்ப்பே கிடைப்பதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். Radhikaவின் இந்த பதிவிற்கு கீழ் அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பலர் கமெண்ட்களை செய்து வருகின்றனர். ஒரு சிலர் இந்த புகைப்படம் புரட்சிகரமாக இருப்பதாக கமெண்ட் செய்துள்ளனர். ஒரு சிலர் தாய்மை ரொம்ப புனிதமானது, அதையெல்லாம் இப்படி கொச்சைப்படுத்தாதீங்க என்றும் கூறுகிறார்கள். ஒரு சிலர் இப்படி குழந்தைக்கு பால் கொடுக்கும் போது ஆல்கஹால் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லதல்ல, குழந்தைகளுக்கும் நல்லதல்ல என்று கூறி வருகிறார்கள். ஆனால் இவை எதற்கும் செவி சாய்க்காமல் ராதிகா தன் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்.